கிறிஸ்துவினுடையவர்கள். இப்போ நம்ம என்ன இருக்கிறோம்? ஆவியினால் நிரப்பப்பட்டு இருக்கிறோம். கிறிஸ்துடைய குமாரனுடைய ஆவி உங்கள் இருதயங்களில் அனுப்பினார் என்று பார்த்தோம். இப்போ இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வாசமாயிருக்கிறார். அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்துவினுடையவர்களாக இருக்கிறோம். ஆமென். வேத வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடப்போம். அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆவிக்கேற்றபடி நடப்போம்னா என்ன அர்த்தம்? நம்முடைய மாம்ச இச்சைகளை இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்தது போல அறைய வேண்டும். அப்போ இவ்வளவு வல்லமையுள்ள ஆவி கர்த்தர் நமக்கு கொடுத்து நாம் என்ன பண்றோம்? அசட்டை செய்கிறோம், உதாசீனப்படுத்துகிறோம், ஆவியிலே அனல் இல்லாமல் இருக்கிறோம். தேவனுடைய புத்திரராய் இருப்பதற்காக, இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்திலே வாசம் செய்வதற்காக இந்த தேவ ஆவியானவர் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆவியை இன்னுமாய் வல்லமையாய் நாம் பெற்று, இன்னுமாய் இந்த ஆவியை காத்து கை கொண்டு நடக்க தேவனிடத்தில் ஒப்பு கொடுங்க.